இலங்கைக்கு பால் மாடு இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் பாரிய மோசடிகள் மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, மைத்ரி மற்றும் ரணில் ஆகியோர் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இதன் மூலமாக அரசுக்கு 110 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமன்றி அவர்களின் பல முக்கிய அமைச்சர்களும் இந்த மோசடியில் தொடர்பு இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் கலபத்தி குற்றம் சாட்டியுள்ளார். அதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் மாத்திரமன்றி அவர்களின் காலத்தில் இந்த மோசடியில் தொடர்புபட்ட பசில் ராஜபக்ச, ஹரிசன், விஜித விஜிதமுனி சொய்சா, லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன மற்றும் லக்ஷ்மன் வசந்த பெரேரா ஆகியோர் இந்த விவகாரத்தில் விரைவில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.